Hi friends, welcome to Amansaji channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுவும் மட்டன் பிரியாணி. இது மட்டன் பாருங்கள், ஒரு 6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். நம்ம செய்ய போகிறது வந்து 1.5 கிலோ மட்டன் பிரியாணி. இப்போ எப்படி செய்யலாம், என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 5-6 போல் பெரிய வெங்காயம், மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அது போக வந்து புதினா கொத்தமல்லி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி வந்து ஒரு 6 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை ஒரு 4-5 பட்டை, அது போக ஒரு 6 கிராம்பு, 3 ஏலக்காய் இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது போக வந்து சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் வந்து உரிச்சு வச்சுருக்கேன். இதை அரைச்சி தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதை அரைச்சி சேர்க்கும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிரியாணி தாளிக்கும் போதே இதை அரைக்குவோம். இப்போ அரைக்க மாட்டோம், ஏன்னா அரைச்சி வச்சா கசப்பிடிச்சிரும். அதனால் வந்து தாளிக்கும் போது அரைச்சிக்கலாம். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது கூட வந்து தயிரும் லெமனும் நம்ம சேர்த்திக்குவோம். எவ்வளோ சேர்த்திக்கிறோம், என்ன குவான்டிட்டியில் சேர்த்தலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மட்டன் வந்து இந்த மாதிரி குக்கரில் போட்டு தண்ணி கறி வந்து தண்ணி முழுகிற அளவுக்கு, கறி முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நீங்கள் விசில் விட்டு எடுத்து வச்சுருங்க. ஒரு 6 விசில் போல் விட்டுருக்கேன். விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான். 1.5 கிலோ அரிசி வந்து இந்த ஆளாக்கில், இது வந்து 1/2 கிலோ ஆளாக்கு. இந்த ஆளாக்கில் தான் நம்ம அரிசி அளக்க போகிறோம். இதுலேயே வந்து சீரக சம்பா ரைஸில் தான் நான் செய்ய போகிறேன். சீரக சம்பா ரைஸில் செய்யும்போது உங்களுக்கு வந்து எவ்வளோ அரிசி போடுறோமோ, இப்போ ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணியிலேருந்து 2 கப் தண்ணி வரைக்கும் ஊற்றலாம். நம்ம இப்போ வந்து தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், கொட்டிடுச்சு. இப்போ ஒரு கப்புக்கு வந்து நம்ம வந்து 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து 3 கப் அரிசி வந்து போட போகிறோம். 2, இது வந்து 3 கப் நம்ம போட்டிருக்கோம். இதே படியில் வந்து 3 கப் படி போட்டிருக்கோம். இது 1/2 கிலோ படி. இதில் வந்து 3 கப் போட்டிருக்கோம். 3/4 கிலோ இருக்குது, சாரி 1.5 கிலோ இருக்குது. இந்த 1.5 கிலோவுக்கு வந்து நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்ற போகிறோம்னா, இந்த 1க்கு 2ன்னு தண்ணி ஊற்ற போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு கழுவி ஊற வச்சுருங்க. தாளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, பிரியாணி வணக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த அரிசியை வந்து ஒரு 2 டைம் வந்து 3 டைம் வந்து சும்மா கழுவி தண்ணி வடிச்சிட்டு ஊற வச்சுருங்க. அப்போ வந்து நம்ம வணக்கி எடுக்கிறப்போ இது வந்து கரெக்டாக இருக்கும். பிரியாணி தாளிச்சு விட்றதுக்கும் இந்த அரிசி ஊறக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த அரிசி போடுற சமயத்துக்கு இந்த அரிசி வந்து ஊறிடும். அதிகமாக ஊற வைக்காதீங்க. ஒரு 20 நிமிஷத்துலேருந்து ஒரு 30 நிமிஷம் வரைக்கும் ஊற வைங்க போதும். அது வந்து நம்ம வணக்கிறதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா நமக்கு வந்து டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பிரியாணி எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம்.
100 மில்லி அளவுக்கு நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றுற மாதிரி இருந்ததுன்னா 50 மில்லி நெய், 50 மில்லி ஆயில் ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வந்து எண்ணெய் நல்லா காய்க்கும். பட்டை வந்து ஒரு 6 போல் போட்டுக்கிறேன். கிராம்பு, அதே மாதிரி ஏலக்காய், ரெண்டு ரெண்டு பிரிஞ்சி இலை கூட வெங்காயம் போட்டு அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை நல்லா போட்டு பொன்னிறமாக வணக்கிடுங்க. நல்லா ப்ரௌன் ஆகட்டும். ஏன்னா நல்லா பொன்னிறமாக ஆனால் தான் நமக்கு வந்து பிரியாணி வந்து நல்லா கலராக தெரியும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வணக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா இதாக இருக்கும், சீக்கிரமாக வந்து வணங்கும். அதே நேரத்தில் கருகாது. ஏன்னா நம்ம வெங்காயம் நிறைய ஊற்றிருக்கோம், ஆயில் நிறைய போட்டிருக்கோம் இல்லையா? வெங்காயம் நல்லா நிறைய ஊற்றி தான் செய்கிறோம், தண்ணி ஆயில் நிறைய ஊற்றி தான் செய்கிறோம். அதனால வந்து வெங்காயம் கருகாது. இப்போ வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சா, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பச்சை மிளகாய் 2 ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வந்து அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து இப்போயே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கலர் நல்லா வரும். நம்ம வந்து 1.5 கிலோ போடுறோம். ஒரு 3 ஸ்பூன் போல் நான் போட்டுக்கிறேன். காரம் பத்தலைன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். வந்து நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த எண்ணெயில் வந்து நல்லா மிளகாத்தூள் மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா காரம் வந்து சூப்பராக இருக்கும். இந்த கலர் வந்து செமையாக இருக்கும், காரமும் நல்லா எடுத்து கொடுக்கும். எண்ணெயில் போட்டிங்கன்னா பார்த்தீங்களா, கலரே தேவையில்லை, எக்ஸ்ட்ரா கலர் பொடி நம்ம சேர்த்த வேண்டியதில்லை பிரியாணிக்கு. இதே போதும், ஃபுட் கலர் சேர்த்து தேவையில்ல. வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி அரைச்சி ஊற்றுறதுனாலும் பாதி அரைச்சிட்டு மீதி வந்து இப்படி போட்டுக்கலாம். இல்லாட்டி நம்ம வந்து இந்த மாதிரி தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுட்டோம். தக்காளி வந்து நல்லா கிளறிடுங்க. தக்காளி கிளறி வச்சுட்டு தக்காளி கொஞ்சம் வணங்கட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். தக்காளி வந்து வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போடுறேன். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா நல்லா வணக்கலாம். தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா கலர் எடுத்து கொடுக்குது. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா நம்ம அப்பப்பவே அரைச்சி ஆட் பண்ணணும், இல்லைன்னா இந்த சின்ன வெங்காயம் வந்து கசப்படிக்கும், அப்புறம் வந்து பிரியாணி வந்து கசப்பான மாதிரி ஆயிடும். அதனால வந்து நம்ம பிரியாணி அதாவது வணக்கும் போது நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அப்போதைக்கப்ப போடும்போது அரைச்சோம்னா தான் கரெக்டாக இருக்கும். வந்து இது நல்லா கலக்கிட்டு கூட அப்படியே இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். இது அவ்வளோதான். இது ஒரு வணக்கு ரெண்டே ரெண்டு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு 1.5 கிலோ போட்டிருக்கோம். 1.5 கிலோவுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு 100 கிராம் இஞ்சி, ஒரு 100 கிராம் பூண்டு சேர்த்து செஞ்சுக்கலாம். நான் வந்து அரைச்சி ரெண்டும் சேர்த்து ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பெரிய ஸ்பூனில் 2லேருந்து 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போடுறேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் கூட நம்ம சேர்த்து போட்டுக்கலாம் வேணும்னா. ஆனால் இது 1.5 கிலோ தானே நம்ம போடுறோம். 1.5 கிலோக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது பெரிய ஸ்பூனில் போட்டிருக்கேன். இதுவே வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போக வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து புதினா மல்லித்தழை போட்டுக்கலாம். ஒரு கை புதினா போடுங்க. அதில் வந்து பாதி மல்லித்தழை, ஒரு கை மல்லித்தழை போடுங்க. மீதி வந்து நம்ம இது பண்ணையில போட்டுக்கலாம். தம் போடும்போது போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா, தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. வெங்காயம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சி போட்டோம் இல்லையா, அதுவும் நல்லா வந்து ரெடியாகி வந்துருச்சு. நமக்கு மசால் வந்து திரண்டு வந்துருச்சு. பிரியாணியோட மசால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கறியை போட்டு கிளறிக்கலாம். நல்லா இதாகட்டும். நம்ம வந்து இதில் தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ வந்து கறியை மட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து பிரியாணிக்கு அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுவோமோ அந்த தண்ணி கூட வந்து நம்ம இந்த கறி வேக வச்ச தண்ணியை வந்து அளந்து ஊற்றிக்கலாம். வந்து இதை போட்டுக்கிறேன். நல்லா வேக வச்சுட்டேன். இப்போ பிரியாணிக்கு வணங்கும் போது இன்னும் கரெக்டாக இருக்கும். நல்லா எலும்பும் மற்ற எலும்பும் சேர்த்து தான் போட்டிருக்கேன் பிரியாணிக்கு. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து பீஸ் மட்டும் நல்லா கறி மட்டும் போட்டால் மட்டும் இதாகாது, எலும்போட சேர்த்து போடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லியோட சேர்த்து தான் போட்டிருக்கேன். ஆக்சுவலி இது நல்லி பிரியாணி, உங்களுக்கு சொல்லவே மறந்துட்டேன். இந்த பிரியாணி வந்து உங்களுக்கு மட்டன் நல்லி பிரியாணி செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இப்போ இது நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி வச்சிங்கன்னா, ஏன்னா நம்ம ஏற்கனவே கறி வேக வச்சிட்டோம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கிறதா கரெக்டாக இருக்கும். இது நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்தால் நமக்கு இது கறி கூட சேர்ந்து மசாலா மிங்கிளான போதும். இது வந்து நம்ம வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம். இதோட பிரியாணி மசாலா போடல. பிரியாணி மசாலா வந்து இப்போ சேர்த்துக்கலாம். கறி போட்டதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம்.
பிரியாணி மசாலா வந்து 1.5 கிலோ பிரியாணிக்கு நான் வந்து இதில் ஒரு 2 ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நாங்களே அரைக்கிற பிரியாணி மசாலா. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பிரியாணி மசாலா வந்து வெளியே வாங்க மாட்டோம்னு. இதில் வந்து நான் வந்து அதிகமாக எந்த மசாலாவும் சேர்க்கல. என்னோட பிரியாணி மசாலா நாங்களே அரைக்கிற பிரியாணி மசாலாவும் மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல. நீங்கள் பார்த்துட்டே தான் இருக்கீங்க. பாருங்க, நல்லா வாசனையாக பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். மட்டன் வந்து நல்லா இது கூட நல்லா கலந்து வந்துருச்சு. நல்லா அப்படியே கைவிடாமல் வணக்கி விடுங்க, நல்லா வேகட்டும். இப்போ மட்டும் கொஞ்சம் மீடியம் வந்து ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. மசாலா வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். ஆல்ரெடி நம்ம கறிக்கு வந்து தனியாக வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சமாக போட்டு கறி வேக வச்சுருக்கோம். அதனால் வந்து பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து இப்போ கறிக்கு மசாலா கூட சேர்ந்து வேகட்டும் உப்பு போடுறேன். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா உப்பு உரைக்க ஆரம்பிச்சிடும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. காரம் வந்து உங்கள் அளவுக்கு சேர்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா வணங்கிடுச்சு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இதுக்கு தயிர் ஊற்றிடலாம். இந்த ஸ்டேஜில் தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் ஊற்றுங்க போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி வச்சிங்கன்னா தீஞ்சிரும். இது மட்டும் கலந்து விட்டு கொஞ்சம் ஃப்ளேம் இது பண்ணி கையோடு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அதான் வணங்கட்டும். இது கூட அப்படியே நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நான் வந்து அரிசி அளந்த கப் இது. இதே கப்பில் வந்து நான் கறி வேக வச்சு தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் கரெக்டாக வந்து 1 கப் தண்ணி இருக்குது. 1 கப் தண்ணி வந்து இதில் நான் ஊற்றிக்கிறேன். இது போக நம்ம வந்து 3 கப் அரிசி ஊற்றி போட்டிருக்கோம். அதுக்கு வந்து நம்ம 1க்கு 2 கப்புங்கிற பேரில் 3 கப்புக்கு நம்ம வந்து 6 கப் ஊற்றணும். அதில் 1 கப் வந்து கறி வேக வச்சு தண்ணி வந்து அது ஊற்றிட்டேன். இப்போ இதில் வந்து 5 கப் ஊற்றணும். ஊற்றுறேன். இதோட வந்து 6 கப் தண்ணி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா கொதி வரணும். ஹை ஃப்ளேமில் விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வந்து இதை நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து உப்பு இதை காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். நம்ம உப்பு கரிக்கிற மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து தெளிவாக இருக்கும். நான் வந்து போட்டுக்கிறேன். உப்பு வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா போடுங்க. வந்து இது நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டுடலாம்.
இப்போ வந்து நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. இப்போ தான் வந்து கலக்கி விட்டு செக் பண்ணிக்கலாம். உப்பு போட்டோம் இல்லையா, அது வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசி போட்டலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசி போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இதில் தண்ணி அரிசியோடு கலந்துட்டிங்கன்னா நம்ம போட்ட அளவு தண்ணி வேஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து அது இது வந்து அரிசி பிரியாணி வந்து குழஞ்சிரும். அதனால கரெக்டாக பார்த்து போடுங்க. போட்டுட்டு நல்லா மெதுவாக கலக்கி விடுங்க, அப்போ தான் ஆகும். நல்லா ஹை ஃப்ளேமில் வந்து ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலக்குங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கொதிக்க விடுங்க நல்லா. அப்போ தான் வந்து சீக்கிரமாக அந்த 10 நிமிஷம் வேகிறதுல தான் நமக்கு வந்து பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குது. வந்து 10 நிமிஷம் நல்லா வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிளறி விடுங்க, லைட்டாக கிளறுங்க. ரொம்ப கிளறினா அரிசி உடஞ்சிரும். அளவாக கிளறி விடுங்க. பார்த்தீங்களா, நல்லா தக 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 தகன்னு பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வைங்க கொஞ்சம் நேரத்துக்கு. நம்ம கடைசியில் தம் போடையில் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சா போதும். இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிங்கன்னா தான் உண்டு, இதுக்கு மேலே செக் பண்ண முடியாது. அதனால் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். வந்து நம்ம இதெல்லாம் போட்டுட்டோம். இப்போ வந்து இன்னொரு விஷயம் பண்ணிடலாம். ஒரு ஆஃப் லெமன் போல் புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ ஆஃப் லெமன் இருக்கும், அதை தான் இப்போ ஊற்ற போகிறேன். இது எதுக்குன்னா அரிசி உடையாமல் கறியும் உடையாமல் சூப்பராக வந்து முழுசு முழுசாக வரும். புளிப்பு டேஸ்ட்டு பத்தலைனாலும் இது வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணிடும். லெமன் வந்து கண்டிப்பாக இந்த அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறமா ஊற்றுங்க, முன்னாடியே ஊற்றிடாதீங்க. அரிசி போட்டதுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா அரிசியும் உடையாது கறியும் உடையாது, நல்லா சூப்பராக வரும். நல்லா கொதிக்கட்டும். இன்னொரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா அரிசி வந்து ஒரு வேக்காடு வந்துருச்சு. வந்து நல்லா தண்ணி கம்மியாக இருக்குது. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அடி பிடிக்காம சூப்பராக வந்து பிரியாணி தயாராகிடும். நம்ம வந்து நெய் வேணும்னா கடைசியில் ஊற்றிக்கலாம். நெய் முதலே அதிகமாக ஊற்றினா ஒரு சிலருக்கு வந்து நெய் வந்து திகட்டிடும், பிரியாணி வந்து அவ்வளோ அதிகமாக சாப்பிட முடியாது. எண்ணெயிலேயே வந்து நம்ம சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். ஆயில் ஊற்றினாலே வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு செமையாக இருக்கும். வந்து அரிசி நல்லா வந்து இதாகிட்டு இருக்குது. மூடி வச்சு இன்னொரு கொஞ்சம் சிம்மில் வேக வைங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும்.
சிம்மில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் நமக்கு வந்து கரெக்டாக அந்த வேக்காடு வந்து கிடைக்கும், அடி பிடிக்காது. பார்க்கலாம் இப்போ எப்படி வெந்து வருதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் மேலேயே வந்துருச்சு. இது வந்து இது இவ்வளோதான் தம் போடுற பக்குவம். இதுக்கப்புறம் வந்து நம்ம ரொம்ப சிம்மில் வச்சு நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து சுத்தமாக அடி பிடிக்காமல் சூப்பராக வந்து அரிசி வெந்து வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா செஞ்சு விட்டுருங்க. செஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு இப்படி மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நம்ம வந்து இதையே தோசைக்கல் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து தோசைக்கல்ல வச்சுருங்க. தோசைக்கல் வச்சு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு தோசைக்கல் நல்லா சூடாகட்டும். இதை எடுத்து அப்படியே வந்து தம் ஆகிறதுக்கு அப்போ தான் வந்து உங்களுக்கு அடி பிடிக்காது. இதுக்கு வந்து வெயிட்டுக்கு வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டு நல்லா அரைக்குவோம், இஞ்சி பூண்டு தட்டுவோம் இல்லையா, அந்த வெயிட் கல் வந்து வச்சுக்கிறேன். நம்ம வந்து இதை தம்முக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் விட்டு தோசைக்கல் சூடாகிற வரைக்கும் வைங்க. அதுக்கப்புறம் வந்து சுத்தமாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் தம் ஆகிற கரெக்டாக இருக்கும். 15 நிமிஷம் தம் ஆக விடுங்க. அதுக்கப்புறம் வந்து திறந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு வந்து 15 நிமிஷம் கழிச்சு திறந்து காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தோசைக்கல் சூடாயிடுச்சு நல்லா. அதனால் வந்து நான் லோ ஃப்ளேமில் மாற்றி வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். 15 நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலாச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் தம்மு. இப்போ வந்து சட்டிக்கத்தில் கிளறுங்க, வேறு எதுலேயும் கிளறாதீங்க, ஏன்னா ரைஸ் வந்து உடஞ்சிரும். தட்டு பார்த்து தருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா சாதம் வந்து உதிரி உதிரியாக வந்திருக்கு. தம் ஆயிடுச்சு. நமக்கு இன்னும் நல்லா இதாக வேணும்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சுன்னா நீங்கள் வந்து அதை எப்போவே வந்து இது பண்ணிக்கலாம். ஒரு சைடாக திருப்பி விட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு ரைஸ் வெந்துருச்சா இல்லையா. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நமக்கு வந்து வேகலை அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இன்னொரு 5 நிமிஷம் வந்து சேர்த்து தம் விடலாம். இப்போ பாருங்கள், பீஸெல்லாம் நல்லா உதிரியாக வந்திருக்கு. இங்கே மட்டன் பீஸ் பூ போல் இருக்குது, சூடாக இருக்குது, என்னால் தொடவே முடியல. பாருங்க, நல்லா வெந்தது உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். அப்படியே சாஃப்டாக வெந்திருக்கு. தம்மில் நம்ம ஆல்ரெடி வந்து அரிசி விட்டோம். ஆனால் அதை விட பாருங்க, பிரியாணியில் நல்லா மசாலா ஒட்டி நல்லா ஃப்ளேவரோடு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்ல சூப்பரான டேஸ்ட்டான மட்டன் பிரியாணி வந்து தயாராகிடுச்சு. நம்ம வந்து தம் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கருகலை, அடி பிடிக்கல, நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தம் பிரியாணி நம்ம வந்து தம் உடைக்கும் போது சட்டிக்கத்தில் உடைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா ரைஸ் வந்து உடஞ்சிரும். பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக மட்டன் பிரியாணி வந்து தயாராகிருக்கு. நல்லா கலரும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
அப்படியே பீஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் பூ போல் வெந்திருக்கு. இது வந்து நல்லி பிரியாணி. எலும்போட டேஸ்ட்டு சூப்பராக இறங்கியிருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான மட்டன் பிரியாணி தயாராகிடுச்சு. மட்டன் நல்லி பிரியாணி தயாராகிடுச்சு. இதில் வந்து நம்ம அதிகமாக வந்து எலும்பு தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்னோடய சேனல் வந்து இது ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பிரியாணி செஞ்சு போடுறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்ன டிஷ் செய்யணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதே டிஷ் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பக்ரீத் ஸ்பெஷல் தம் பிரியாணி, மட்டன் தம் பிரியாணி. அது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ண போகிறோம். அது உங்களுக்கு காமிக்க முடியாது. பிரியாணி வந்து ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you.